Good evening to all my teachers, parents and childrens. இப்போ நான் சொல்ல போகிற கதை வந்து ஸ்டோரி ஆஃப் மிலன். மிலன் வந்து அதாவது பெண்கள் வந்து இராணுவத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்கான மோட்டிவேஷன் கதை, சரியா? இது வந்து சைனாவில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. அந்த சைனாவில் வந்து போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சாம். அந்த போரில் வந்து நிறைய சோல்ஜர்ஸ் எல்லாரும் இறந்துட்டாங்க. சைனா வந்து தோத்துருச்சு. பக்கத்து நாடு வின் பண்ணிடுச்சு. அதனால் அதிபர் இருக்காங்களே, சைனா அதிபர், அவங்க இருந்துக்கிட்டு எல்லாருமே இராணுவத்தில் சேரணும், எல்லா வீட்டுக்கு ஒரு ஆள் வாலிபர் இளைஞர்கள் வந்து இராணுவத்தில் சேரணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி சொல்லி அறிக்கை கொடுத்தாராம் அந்த அதிபர். சரின்ட்டு இந்த புள்ள, இது மிலன் வந்து பொம்பளை புள்ள. இந்த மிலன் வந்து கொஞ்சம் தள்ளி அந்த ஊர்லேயே கிராமத்தில் வந்து தள்ளி இருந்தாங்களாம். அவங்க வீட்டில் வந்து ஏழ்மையான குடும்பம் தானாம். அந்த ஏழ்மையான குடும்பத்தில் அவங்க அம்மா, அப்பா, அந்த மிலன், அந்த தம்பி 4 பேர் இருந்தாங்க. அந்த 4 பேர் தான். அப்பா வந்து வயசானவர், அம்மா வந்து வயசானவங்க, தம்பி வந்து சின்ன பையன். இந்த பிள்ளை வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சாம், ஐயோ நம்ம வீட்டில் வந்து பசங்க இல்லையே, நம்ம எப்படி நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு போகணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். அதுக்கு அந்த பிள்ளை வந்து முடியை ஹேர் கட் பண்ணிட்டு, முடியை நல்லா ஹேர் கட் பண்ணி நல்லா அவங்க அப்பா ட்ரெஸ்ஸை போட்டு இது நம்ம இராணுவத்தில் சேரணும் அப்படின்ட்டு போச்சாம். எல்லாரும் அந்த பிள்ளைய வந்து ஆம்பளைன்னு ஏற்றுக்கிட்டாங்க. சரி ஆண் பிள்ளை மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஏற்றுக்கிட்டாங்களாம். நல்லா அந்த பிள்ளைக்கு வந்து நல்லா திறமையாக போர் பயிற்சி எல்லாம் கொடுத்தாங்க. போர் பயிற்சி அந்த பிள்ளை வந்து எல்லா விதத்துலையும் போர் பயிற்சியில் சிறந்து நல்ல போர் பண்ணுமா, நல்லா யுக்திகளை நல்லா கையாண்டு போர் யுக்தி, பதுங்கு குழி, பீரங்கி சுடுதல் எல்லாமே இந்த இராணுவத்தில் இருக்கும்ல அந்த போர் பயிற்சிகளெல்லாம் நல்லபடியாக திறமையாக அந்த பாப்பா வந்து செயல்படுத்துமா, திறமையாக கொண்டு வந்துருமா. இதை பார்த்த அந்த தலைவர் இருப்பாங்களே, இராணுவ தலைவர், அந்த பிள்ளைய வந்து கமாண்டர்ஸ் அவங்களுக்கு கீழே கமாண்டராக நியமிச்சிட்டாங்களாம். அவங்களுக்கு கீழே நிறைய வாலிபர் இளைஞர்கள், இராணுவ வீரர்கள்லாம். ஆனால் அது வந்து பெண்ணுன்னு தெரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு கீழே நிறைய, அந்த பிள்ளைக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்த்தாங்க. இராணுவத்தில் ஈடுபட்டு போர் பயிற்சிகளெல்லாம் இது போர் பயிற்சி மூலமாக நம்ம போர் புரிஞ்சு நாட்டை காப்பாற்ற அந்த பிள்ளை தலைமையில் போர் நடந்துச்சாம். போர் நடக்கையில் வின் பண்ணிட்டாங்களாம்.
வின் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் இந்த பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லையாம். மிலனுக்கு வந்து உடம்பு சரியில்லையாம். காய்ச்சல் அடிச்சிச்சு. காய்ச்சல் அடித்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இந்த பிள்ளை வந்து பொம்பளை பிள்ளை அப்படின்னு தெரிய வந்துருச்சு அவங்களுக்கு. அதனால அவங்க இருந்துக்கிட்டு ரொம்ப கோவப்பட்டாங்களாம் அந்த சோல்ஜர்ஸ்லாம். கோவப்படையில, சே இவளுக்கு கீழே நம்ம வேலை பார்க்கவா, இவளுக்கு கீழே வந்து நம்ம போர் நடத்தவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அந்த பிள்ளைய வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு தெரியாது இது ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட்ல இருக்குது. சரின்ட்டு அதுக்கப்புறம் போர் நடந்துச்சாம். அதில் வந்து சைனா வந்து தோத்துருச்சாம். சைனா தோத்துட்டு அதுக்கப்புறம் கமாண்டர்ஸ் இருந்துக்கிட்டு மிலன் தான் சரியாக வருவா, மிலன் போனால் தான் ஜெயிக்க முடியும் நம்ம அப்படின்ட்டு கமாண்டர்ஸ் வந்து பார்த்தாராம். கமாண்டர்ஸ் வந்து பொம்பளை பிள்ளைன்ட்டு அவருக்கு தெரியும். அதனால கமாண்டர்ஸ் வந்து ஒன்றும் சொல்லலை. சரி இது பொம்பளை பிள்ளை தான் அப்படின்ட்டு நான் தெரிஞ்சிருச்சான். சரின்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்து மறுபடியும் அந்த பிள்ளை தலைமையில் போர் நடத்துனாங்களாம். போரில் வந்து ஜெயிச்சிட்டாங்களாம். போரில் ஜெயிச்சிட்டாங்க. அந்த நாட்டு அதிபர் வந்து மிலனுக்கு வந்து பரிசும் பாராட்டும் தெரிவிச்சாங்களாம். அவங்க வீட்டில் வந்து அவங்க அந்த மிலனை வந்து கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் அந்த அதிபர் வந்துக்கிட்டு வீட்டுக்கு ஒரு ஆள் பெண்கள் இராணுவத்தில் கண்டிப்பாக ஈடுபடணும் அப்படின்னு அறிக்கை கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம பெண்கள் இராணுவத்துலேயும் சரி பல துறைகளில் பைலட்டு எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும். அது மாதிரி குழந்தைங்களே எல்லாருமே பைலட்டாக நல்லா படித்து பைலட்டு, இராணுவத்தில், டாக்டரு, இன்ஜினியர் எல்லாமாகவும் ஆக ஆல் the best எல்லாத்துக்கும்.